டென்மார்க்கிலிருந்து புறப்பட்ட காமதேனு கோயிங் விமானம் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை கிட்ட விபத்துக்குள்ளாகி தொண்டாமுத்தூர்ல கீழே விழுந்துருச்சுங்க. இப்படி விபத்துக்குள்ளான டென்மார்க் ஜெர்சி பசு தொண்டாமுத்தூருக்குள்ள வருதுங்க. இந்த ஜெர்சி பசுவும் நம்ம தொண்டாமுத்தூர் பசுவும் மீட் பண்ணிக்குது. இனி வரப்போற கதை எல்லாமே கற்பனை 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 மட்டுமே. இதுல எந்த மாட்டையும் நாங்க துன்புறுத்தவில்லை. இந்த விஷயம் எந்த மாட்டோட மனசையும் புண்படுத்தாதுங்கிற நம்பிக்கையோட ஆரம்பிக்கலாம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அமுத்தி ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவுகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்க ஆதரவு கொடுக்க வேண்டிய கியூஆர் நம்பரும் யூபிஐ ஐடியும் இதுதான். ஏண்டி நம்ம கூட்டத்தில் ஆருக்கு தொண்டை கட்டி இருக்கு, சவுண்டு வித்தியாசமா இருக்குது. எனக்கு நம்ம கூட்டத்தில் ஆறுங்கத்துல அங்க வருங்க ஏதோ வித்தியாசமா வருது, அதுதான் கத்திட்டு இருக்குது. ஆறடி இவ ஆடியோலாம் நம்மள மாதிரியே இருக்கு, வீடியோ மட்டும் வேற மாதிரி இருக்கு. ஏக்கோ யாருக்கா நீயே, எந்த ஊருக்காரி நீயே, இப்படி சவ சவ சவன்னு இருக்கிற, சவ சவ சவன்னு வெள்ளக்காரியாட்டவே இருக்கிற? உங்களையெல்லாம் பார்த்தா எங்க ஊரு இளவட்ட எருதுகள்லாம் சும்மா விட்டுருமா? அம்முனி எங்கிருந்து வர, ஆர் நீயே? ஆக்சுவலாக நான் டென்மார்க்லேருந்து வரேங்க. ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்கேன். நீ உடனே யாராவது கமெண்ட்ல வந்து நீ எடுத்த படத்தில் லாஜிக்கே இல்லை, டென்மார்க் பஸ்ஸு எப்படி தமிழில் பேசிச்சு அப்படிலாம் கேட்காதீங்க. தமிழ் படத்தில் ஏதுங்க லாஜிக்கு, ஃபுல்லாக மேஜிக் தானே. ஆமாம், வெளிநாட்டிலேருந்து வந்த வெள்ளைக்காரி நீயே, நீ ஏன் எங்கள் பாஷையில் அம்மா அம்மானு கத்துற? அம்மா அம்மானு கத்துறனா? இதுதானே நம்மளோட காமன் சவுண்டு. ஏக்கா என்னக்கா சொல்கிற, நம்ம ஆறாதும் நம்ம மட்டும் தானே அம்மானு கத்துறோம், வேற யாராவது அம்மானு கத்துறாங்களா? அப்போ எங்கள் ஊர் ஆடு மேனு கத்துது, உங்கள் ஊர் ஆடு அப்போ எப்படி கத்தணும்? ஆமாம்ல, எங்கள் ஊர் ஆடுக்கு தை தான் முதல் மாசம்னா வைகாசி வைகாசின்ல கத்தணும். சரி, சித்திரை தான் முதல் மாசம்னு வச்சுக்கிட்டாலும் ஆவணி ஆவணின்ல கத்தணும். ஆனா எங்க ஊர் ஆடு மே அப்படின்னு தானே கத்துது, இதுக்கு எப்படி இங்கிலீஷ் தெரிஞ்சது? டியர் சிஸ்டர், இதெல்லாம் அந்தந்த மிருகங்களுக்கு அந்தந்த சவுண்டு, இதுல எந்த புனித வெங்காயமும் கிடையாது. யாருக்கா இப்படி பேசி போட்ட? எங்க ஊர்லலாம் நாங்க ஆறுன்னு தெரியுமில்ல, நாங்க தான் கோமாதா. எங்க ஊர்ல எல்லாம் எங்களை அப்படி பத்திரமா பாத்துக்குவாங்க. உங்க ஊர்ல உங்களை எப்படி பாத்துக்குவாங்க? சிஸ்டர், எங்க ஊர்ல நல்லா பாத்துக்குவாங்க. ஆ எப்படிக்கா? அதான் யூடியூப்ல அத்தனை வீடியோ இருக்குது. நீங்க அட டென்மார்க் கவ் ஃபார்ம்னு அடிச்சிங்கனாலே அத்தனை டீட்டெயில்ஸ் வந்துடுதே. அதில் நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துக்கோங்க. How we are living அப்படிங்கிறதெல்லாம் அதிலே தெரிஞ்சிடும். ஆமாம், நீங்கள் ஏன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே பேசிகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கெல்லாம்? I think you all people forgotten that you are மாடு. அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, நாங்கெல்லாம் புனிதம், நாங்கெல்லாம் வேற மாதிரி. இந்த மனுஷ பசங்க இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் அவி அம்மா ஆறு மாசம்தான், அதுக்கப்புறம் நாங்க தான் ஆயுசுக்கும். அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? போய் தொட்டிலெல்லாம் ஆட்டுவீங்களா? இல்லக்கா, பால் கொடுத்துட்டு இருக்கோம்ல, அதையே சொன்னேன். Same we are doing in our country also. எங்களை யாரும் இப்படியெல்லாம் எதுவும் சொன்னது கிடையாது. எக்கோ, இங்க எங்க ஊர்ல மாடு அப்படிங்கிறது சாதாரண மாடெல்லாம் கிடையாது. இது அகில உலக அரசியல். எங்க ஊர்ல மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஆளுங்க சாட்டை வார எடுத்து பின்னு பின்னுன்னு பின்னி போடுவாங்க. ஆ ஆமா, உங்க ஆளுங்கெல்லாம் எந்த பேகு, பெல்ட்டு, ஷூ இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? கடைக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, பியூர் லெதர்ல தான் வாங்குவாங்க. அதில் போட்டாதான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கௌரதியா இருக்கும். அட விலை கொஞ்சம் கிச்சு கிச்சானா கூட கண்டுக்க மாட்டாங்க, வாங்கி போட்டுருவாங்க. அப்பேற்பட்டவங்க எல்லாம் நம்ம மேல இருக்கிற அம்பு தான்க்கா. சாரி, எனக்கு ஒரு விஷயம் புரியல. நம்ம ஒன்றும் பாம்பு கிடையாது, மாடு. நம்ம ஒன்றும் பாம்பு மாதிரி நம்மளே நம்ம சட்டையெல்லாம் உரிச்செடுக்க மாட்டோம், நம்மளை தொங்க விட்டு உரிச்செடுப்பாங்க. அப்படி உரிச்செடுக்கிற அந்த ப்ராடக்டை வச்சு தான் இந்த ப்ராடக்டெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆமாக்கா, எங்கள் கோவிலில் கூட ஒருத்தர் இந்த தொடக்கடியில் வச்சு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருப்பாங்களே, அது கூட அதில் தான் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். I think you are saying about a mridangam, right? ஆ அதேதான்க்கா, அதான் தக்கிடு தக்கிடு தின்னத்தா தின்னத்தா தகிடு தகிடு தின்னத்தா தின்னத்தா. ஐயோ அக்கா, நான் வெளியே நின்று பார்த்துருக்குறேன். தலைவர் நம்ம சிவாஜி ஒரு படத்துல தலையை ஆட்டி ஆட்டி அடிப்பாரு. அவர் கால் அடிக்கிறதுக்கு மூஞ்சிக்கு க்ளோஸ்அப் வச்சிருப்பாங்க. ஐயோ அக்கா, அது நம்மதோட தானே, எப்படி பெருமையா இருந்தது தெரியுமா? அப்போ உண்மையாவே மாடுனா என்னன்னே தெரியாம நீங்க மாடா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அக்கா, உங்களுக்கு எங்களை பத்தி ஒண்ணுமே தெரியல. உங்க ஊர்ல நீங்க யூரின் போனா அதுக்கு பேர் என்ன? Not only in our country, everywhere in the world our urine is urine only. ஏக்கா இல்லைங்கக்கா, இங்க எங்க ஊர்ல நாங்க போற உச்சாலாம் கோமியமுக்கா. அக்கா புடிச்சு குடிப்பாங்க அக்கா. What, urine குடிப்பாங்க? யார் குடிக்கிறது அக்கா? கிட்னி இருக்கலக்கா, கிட்னி அங்கிருந்து ஃபில்டர் பண்ணி வர தண்ணிக்காது. ஐயோ எம்மா, உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது? நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை எல்லாம் அந்த கிட்னி ஃபில்டர் பண்ணி வேஸ்ட்டை தான் வெளியே அனுப்புது. கிட்னி பியூரிஃபையர் தாம்மா, வெளியே வரதெல்லாம் கழிவு. அட என்னக்கா சொல்ற, கிட்னிலிருந்து வர்றது சுத்தமாலாம் வராதா? சரி, அப்போ நமக்கு வர அந்த சாணி என்ன சொல்லுவீங்க? ஷிட் ஷிட் ஷிட்டு தான். அதில் என்ன இருக்கு? என்ன அந்த ஷிட்டெல்லாம் கொண்டு போய் டம்ப் பண்ணி வச்சோன்னா I think it produce methane gas. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க? சாண எரிவாயின்னு ஏதோ சொல்லுவாங்க. அக்கா இல்லைக்கா, அப்படிலாம் இல்லை, எங்கள் ஊரில் அதுக்கு பேர் வேற. நாங்கள் புனிதம், எங்கள் உடம்புல இருந்து என்ன வந்தாலும் அது புனிதம். Oh I see. Then what about beef?
பீப்பா அது என்னது அக்கா? நம்ம உடம்புல இருக்கிற அந்த சதையை சொல்றீங்களாக்கும்? ஐயோ அக்கா, இருக்கிறதுல கேடு கேடு ரொம்ப கெட்டதுக்கா அது. அக்கா அதெல்லாம் தீட்டுக்கா, கேவலமானது. ஏ என்னம்மா, கிட்னிலேருந்து வர அந்த கழிவை புனிதங்கிறீங்க, குடிக்கிறீங்க, ஆனால் நம்ம மசிலை மட்டும் தீட்டுன்னு சொல்கிறீங்க. அட உங்கள் ஊரில் சேக் வேறான்னு ஒரு படம் வந்திருக்கு, நம்ம புரட்சி தமிழர் நடிச்சது. எக்கா உனக்கு பிடிக்கா அவர் புரட்சி தமிழர்னு தெரியும்? அக்கா நாங்களாம் அவரை மதிக்கவும் மாட்டோம்க்கா, ஏன்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்கிறாள். ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், உங்களுக்கு தான் உண்மையை பேசினா பிடிக்காதெல்லாம், அப்போ சரியாக தான் இருக்கும். டியர் சிஸ்டர்ஸ், நம்ம உடம்புல புனிதம் அப்படிங்கிற எந்த விஷயமும் கிடையாது. நம்மளும் எல்லா உயிரினம் மாதிரி உயிரினம். இங்கே நிறைய எலிஃபென்ட் இருக்குது, லைன் இருக்குது, டைகர் இருக்குது, அப்படி நிறைய உயிரினங்கள் நிறையா வகையில் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ஹியூமன்ஸ் ஹியூமனிட்டி கொஞ்சம் கூட இல்லாமல் க்ரூவலாக பிஹேவ் பண்ணுற ஒரே அனிமல் நம்ம கிட்ட மட்டும்தான். ஏன்னா நம்ம எதிர்த்து எதுவுமே பேச மாட்டோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ அது வாயில்லா ஜீவன்னு சொல்லியே எல்லாமே பண்ணுவாங்க. எங்க ஊர்ல மாட்டை மாடா பாக்குறாங்க, உங்க ஊர்ல எப்படி எல்லாமோ பாக்குறாங்க. நீங்க அவ்வளவு புனிதம் அப்படின்னு சொல்றீங்க, பீஃப் வந்து கெட்டதுன்னு சொல்றீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு டேட்டா சொல்லட்டுமா? எங்கள் டென்மார்க்கில் பால் சம்மந்தப்பட்ட பொருட்களில் நாங்கள் தான் நம்பர் ஒன். உலகம் ஃபுல்லாக பொருட்கள்லாம் அனுப்பிட்டு இருக்கோம். இங்கே உங்களை எல்லாம் புனிதம்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த எக்ஸ்போர்ட் ப்ராடக்டில் ஃபஸ்ட்டாக இருக்கீங்க தெரியுமா? பீஃப். அதை நாங்கள் சொல்லலை, உங்களோட முக்கியமான ஆளே சொல்லியிருக்காரு. ஏனுக்கா பீஃப்னா மாட்கறியை தானே சொல்கிறீங்க? ஐயோ எங்களெல்லாம் வெட்டுறாங்களாக்கும். அக்கா எங்களுக்கு அகத்திக்கீரை கொடுப்பாங்க, நாங்கள் எங்கே வேணா போகலாம். அட புதுசாக வீடு கட்டினா கூட எங்களை தான் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. ஆடா அந்த வீட்டுக்குள்ளே போய் நாங்கள் ஒன்று கடிச்சா மட்டும்தான் வீடு கட்டினவங்களுக்கு சந்தோஷம். ஏமா அவன் டைல்ஸு மார்பிள்னெல்லாம் போட்டு அங்கே வீடை கட்டியிருப்பான், அங்கே போய் உனக்கு நடக்க முடியுமா? ஏன்னா கண்ணு, போன வாரம் யாரோ ஒருத்தங்க அந்த புது வீட்டுக்குள்ளே போனீங்கல்ல, அங்கே என்ன நடந்ததுன்னு வந்து சொல்ல அக்காவுக்கு புரியணும்ல. ஓ வெல் சிஸ்டர், தமிழில் சொல்லுகண்ணு. காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போனாங்களா? இல்லைக்கா, நாங்கள் எப்போ அழைச்சி போ அழைச்சிட்டு போகப்பட்டிருக்கோம்? மனோகரால இருந்து இழுத்து செல்லப்பட்டது. இதுதான் நிலைமை. அங்கே போய் காலை வச்சா காலில் கிரிப்பே இல்லைக்கா, வழுக்கி வழுக்கி போகுது. அக்கா இழுத்துட்டு போனவன் கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாமல் அவன் வாட்டுக்கு இழுத்துட்டு போறான்க்கா. ஏக்கா அவனால் அங்கே நடக்க முடியுது, என்னால் நடக்க முடியுதா இல்லையான்னு ஒரு வார்த்தை கூட யோசிக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லைக்கா. ஆ கேட்டிங்கள, உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா, உங்களால் நடக்க முடியுமா முடியாதா, அது உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இல்லையா, அப்படியெல்லாம் எதுவுமே உங்கள் உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. உங்கள் ஊர் மாடை மட்டும் இல்லை, உங்கள் ஊரில் இருக்கிற பெண்களையுமே இப்படி எந்த ஒரு வார்த்தையும் கேட்காம தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு, பிள்ளைங்களுக்கு கழுத்துனாங்கயிறு. மூக்கணாங்கயிறை போட்டது ஒருத்தர், இந்த கழுத்துனாங்கயிறை போடுறதுக்கு கூட உட்கார்ந்துருக்கிற இன்னொரு கயிறு போட்டவர். நீங்கள் வெறும் சென்டிமெண்ட்டோடையே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியோட அடாப்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஏதாவது வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் நிறையா படிக்கணும். என்னக்கா சொல்கிற? போன வாரம் ஸ்கூல் பக்கம் போயிருந்தேன். அங்கேருந்து ஒரு வாத்தியார் ஒரு பையனை எழுப்பி போட்டு, அட மக்கு பையல, படிக்காத பையல, நீ எல்லாம் மாடு மேய்க்க தாண்டா லாய்க்கு அப்படின்னு சொன்னாரக்கா. எங்கள் ஊரில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு ஸ்டேட் செகண்ட் எல்லாம் எடுக்கிறாங்கல்ல, அவங்க தான் இந்த கவு கவ் ஃபார்மே ரன் பண்ணுவாங்க. They only know how to do the business. ஏன்னா என்டையர் வேர்ல்டுக்கே அவங்க பிஸ்னஸ் பண்ணும்ல, அதனால் படித்தவங்க தான் அந்த பிஸ்னஸ் எல்லாம் எடுத்து பண்ணுவாங்க. ஏக்கா வெளியூர்காரி நீ என்னென்னமோ சொல்கிற, இதையெல்லாம் கேட்டு போட்டு நாங்கள் அங்கே போய் எதாவது பண்ண முடியுமா இல்லை பேசியிருந்தா முடியுமா? அட பாவங்க, எங்கள் ஊர் பிள்ளைங்கெல்லாம் ஏதோ இந்த நூறு வருஷமாக தான் டெவலப் ஆகி வந்திருக்காங்க. அதுக்கு இந்த ஊரில் இருந்தால் அம்பேத்கரும் பெரியாரும் இருந்தால் காரணம்னு அடிக்கடி இந்த ஊரில் பேசிக்குவாங்க. அதை கேட்டு தான் சொல்கிறேன். ஹோ வாட், அம்பேத்கரும் பெரியாரும் இந்த நாடா? உலகின் மாபெரும் சிந்தனையாளர் தோண்டிய நாட்டில் நீங்கள் ஏன்டா இன்னும் மாடு மாதிரியே இருக்கீங்க? ஏக்கோ என்னக்கா எங்களை திட்டுற நீ? ஓ சாரி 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 சாரி, உங்களை திட்டல, மனுஷ பசங்களை திட்டினேன். அம்பேத்கரும் பெரியாரும் சொல்றதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் எப்படிடா உங்களால இப்படியெல்லாம் நடக்க முடியுது? ஏக்கோ இவிய ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, புத்தரும் எங்க ஊருக்காரரு தான். வாவ், புத்தர் பிறந்த நாட்டிலேயே நான் இருக்கேன், சூப்பர். ஏக்கோ வள்ளுவர் எங்க ஊர் தான்க்கா. You mean Valluvar that தாடிக்கார old man? அட அவரு நம்மளை பத்தி ஒரு போயமே எழுதியிருக்கிறாரு. ஏக்கோ என்னக்கா எழுதியிருக்காரு? மாடெல்லாம் மற்றையவை கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு, மாடெல்லாம் மற்றையவை. ஏக்கா உன்னை வெளிநாட்டுல இருந்து வந்த அறிவாளின்னு நினைச்சேனேக்கா, வர வழியில ஏதாவது சீமான் பேச்சதான் கேட்டு வந்தியோ என்னமோ? ஆமா, ஒருத்தன் வர வழியில நம்மள மாதிரி பப்ப பப்பன்னு கத்திட்டு இருந்தானே அவனா? ஐயோ ஒரே ஒரு செகண்ட்ல நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேனே. ஐயோ டியர் சிஸ்டர்ஸ், மாடெல்லாம் மற்றவை அப்படிங்கன்னு வள்ளுவர் ஏன் சொன்னாருன்னு எனக்கு தெரியும். அவர் சொன்னதை கேட்டு நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், மன்னிச்சுடுங்கோ. அப்போ படித்தவங்களையும் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு உங்கள் ஊரில் ஒருத்தன் இருக்கிறான். அக்கா எங்கள் ஊரில் விதவிதமான ஆளுங்க எல்லா ரேஞ்சிலையும் இருக்காங்க. சரி இனியாச்சும் நம்ம எல்லாரும் மாடல்ல மாடுதான் அப்படின்னு மாடாவே இருப்போம். Just we are an another உயிரினம். இன்னும் சொல்ல போனால் நமக்குள்ள ஏகப்பட்ட ப்ராசஸ் எல்லாம் பண்ணி நம்ம ஜெனட்டிக்கே மாற்றி போட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே புரோட்டீன்ஸ் கொடுக்குற பிராய்லர் கோழிக மாதிரி மனுஷங்களுக்கு பால் கொடுக்குற ஜெர்சி பசுவா மாறிட்டோம். நம்ம மனுஷங்களுக்கு நல்லது தான் பண்றோம், ஏன் மனுஷங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது? ஏக்கா ஃபைனல் பஞ்சு நான் ஒன்று சொல்லிக்கிட்டுமா? எங்களை வச்சு இது வரைக்கும் என்னென்னமோ அரசியல் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. இந்த லட்டு அரசியலுமா பண்ணணும்? அது நெய்யோ கொழுப்போ புனிதமா இருந்த எங்க கிட்ட இருந்து தானே அது வந்துச்சு. அடிச்சுக்காதீங்க, தயவு செய்து ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை அரசியல் படுத்தி அடிச்சுக்க வைக்காதீங்க. நாங்களாவது வெறும் மாடு, நீங்க மனிதர்கள். அடிக்கடி நீங்க தான் சொல்றீங்க எங்களுக்கு ஆறறிவு ஆறறிவுன்னு. உங்களுக்கு உண்மையா எத்தனை அறிவு இருக்குன்னெல்லாம் நாங்க எண்ணி பார்த்ததில்ல. Wow, nice punch, nice punch, super. ஏனக்கா நீங்க இங்கேயே இருக்கிறீங்களா இல்லை உங்க ஊருக்கு போறீங்களா? ஆட சொன்னா நம்ப மாட்டீங்க, நாங்கெல்லாம் இந்த ஊருக்கு வந்து ரொம்ப வருஷமாச்சு. இப்போ நம்ம மாடு பேசுனதெல்லாம் கேட்டோம், இதுக்காக நம்மளும் பேசணும்ல. அதனால டெய்லியும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.